சீனாவுக்கு ஆதரவாக செயல்படுகிறதா திமுக என்ற சந்தேகம் மிகப்பெரிய சர்ச்சையை தென் மாவட்டங்களில் கிளப்பியிருக்கிறது. இந்த சந்தேகமும் சர்ச்சையும் ஊடகங்களில் பேசுபொருளாகி இருக்கிறது, விவாதிக்கப்படுகிறது. இருபத்தி எட்டாம் தேதி தூத்துக்குடி துறைமுக வளர்ச்சி திட்டங்கள் தொடக்க விழா மற்றும் குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்த மோடி அவர்களையும் முதல்வர் ஸ்டாலின், கனிமொழி எம்பி, மந்திரி ஏவா வேலுவையும் வரவேற்று முன்னணி செய்தித்தாள்களில் திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கொடுத்த விளம்பரம் சர்ச்சையையும் சீன ஆதரவு திமுக என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்தி உள்ளது. வரவேற்பு விளம்பரத்தில் ராக்கெட்டின் முகப்பில் உள்ள இந்திய கொடி சின்னம் இந்தியா என்ற பெயரை எடிட் செய்து சீன கொடி சின்னம் பொறித்து சீன ராக்கெட் பறப்பது போன்ற படத்தை மோடி படத்திற்கும் ஸ்டாலின் படத்திற்கும் இடையில் பொறித்திருப்பது உள்நோக்கம் உள்ளதாக பொதுமக்கள் கருதுகின்றனர். இந்திய தேசத்தையும் இஸ்ரோவையும் இந்திய விஞ்ஞானிகளையும் அவமதிக்கும் இந்த விளம்பரத்தை முதலமைச்சர் ஸ்டாலின், கனிமொழி அனுமதியுடன் தான் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கொடுத்திருக்கலாம் என்று ஊடகங்களில் விவாதிக்கப்படுகிறது. ஏற்கனவே தூத்துக்குடியில் செயல்பட்ட ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. ஸ்டெர்லைட் ஏ ஆலையால் சீனாவின் காப்பர் வர்த்தகம் பாதிக்கப்பட்டதால் சீன ஆதரவுடன் தான் ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான போராட்டம் நடைபெற்றதாகவும் ஸ்டெர்லைட் மூடப்பட்டதாகவும் சர்ச்சைகள் ஏற்கனவே தென் மாவட்டங்களில் உள்ளன. இந்த நிலையில் மீண்டும் சீன ஆதரவு விளம்பர போஸ்டர் மூலம் திமுகவின் அமைச்சர்களின் தொடர்பு அம்பலமாகியிருப்பதாக சர்ச்சைகள் வெளிவந்திருக்கிறது. இது சீனாவினுடைய விசுவாசி திமுக என்பதை காட்டுகிறதா என்ற நிலைப்பாடு தோன்றுகிறது. இப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தை நேற்றைய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கொடுத்த விளம்பரம் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த திமுகவின் செயலை பிரதமர் மோடி அவர்கள் நெல்லையில் பேசுகின்ற பொழுது கண்டித்து பேசியிருக்கிறார். அத்துடன் தனது ட்விட்டரிலும் கண்டித்து ட்வீட் செய்துள்ளார்.